நான்வெஜ் இல்லாத டைமில் இந்த ரெசிபி செஞ்சு கொடுங்க, எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்கம்மா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து நூறு கிராம் சோயா எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா சூடான தண்ணியில் சேர்த்துருங்க. இப்போ வந்து இது நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம அப்படியே ஊற விடலாம். நம்ம அப்படியே ஊற விட்டோமா அதில் இருக்க அழுக்கெல்லாம் வெளியே வந்துடும். அப்படியே இருக்கட்டும். பாருங்கம்மா, பத்து நிமிஷம் ஊறினதும் நான் அந்த தண்ணி வடிகட்டிட்டு இப்போ வேறு தண்ணி எடுத்திருக்கேன். நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். இதை போல் நல்லா பன்னு போல் ஆயிடணும். இதை வந்து நம்ம ஒரு பவுலில் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு பிழிஞ்சிடுங்க. இதில் இருக்க தண்ணி வந்து ஃபுல்லாக வந்துடணும். இதை போல் நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாமா? தண்ணி சேர்க்காதீங்க, ஏன்னா வந்து சோயாலே தண்ணி இருக்கும். நம்ம பிழிஞ்சு எடுத்தாலும் தண்ணி லைட்டாக இருக்கும். அந்த ஈரப்பதமே போதும். நீங்கள் அப்படியே மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், இதை போல் நல்லா ஒட்டிடணும். மசாலா தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு ட்ரையாக இருக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், இப்போ நல்லா எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சோயாவை சேர்த்துக்கலாம். பாருங்கள், சோயா வந்து நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். பபிள்ஸ்லாம் நல்லா குறைஞ்சிருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம எடுத்துடலாம். நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதே போல் எல்லா சோயாவும் பொரிச்சு எடுத்துக்கோங்கம்மா. இப்போ கடாய் வச்சுக்கலாமா? கடாய் நல்லா சூடானதும் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் நான் வந்து ஒரு எட்டு பல்லு பூண்டு எடுத்து நல்லா சீவல் போட்டு வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி எடுத்து அதே போல் நல்லா சீவல் போட்டு வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்கம்மா. பாருங்கள், இஞ்சி பூண்டு வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். நான் வந்து ரெண்டு வெங்காயம் எடுத்து நல்லா தட்டை தட்டையாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போல் கட் பண்ணிக்கோங்க. இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்கம்மா. வெங்காயத்தோட பச்சை வாசனை போகணும், அது வரலாம் நல்லா வதக்கிடுங்க. இது கூடவே ஒரு பெரிய குடமிளகாய் எடுத்து அதே போல் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போல் கட் பண்ணிக்கோங்க. இதையும் சேர்த்துக்கலாம்.
குடமிளகாய் சேர்த்து ஓரளவுக்கு வதக்குங்கம்மா. இப்போ இந்த டைமில் நம்ம ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு எடுத்துருக்கேன், கார்ன்ஃப்ளவர் மாவு. இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கரைச்சிக்கலாம். ரொம்ப திக்காக கரைக்காதீங்க, கொஞ்சம் தண்ணியாகவே கரைச்சிக்குங்க. இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்குங்க. குடமிளகாய் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதுமா. இப்போ வந்து அடுப்பு தீ வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு நிமிஷம் நல்லா அப்படியே வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா மிளகாய்த்தூள் வாசனை நல்லா கம்ப்ளீட்டாக போயிடணும். இப்போ இந்த டைமில் நம்ம நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் எடுத்துருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். அதே போல் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ். சோயா சாஸ் வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்துக்குங்கம்மா. ஒரு நாலு சிட்டிக்கு சேர்த்தாலே போதும், அதிகமாக சேர்க்கக்கூடாது. இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இது கூடவே நம்ம கரைச்சி வச்சுருக்க சோள மாவு இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக கரைச்சிடுங்கம்மா. ஏன்னா இது டக்குன்னு திக்காயிடும். அதனால் நீங்கள் கரைக்கும் போதே நல்லா தண்ணியாக கரைச்சிடுங்க. இப்போ இதை சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கணும். இப்போ இந்த டைமில் நம்ம பொரிச்சு வச்சுருக்க சோயா சேர்த்துக்கலாம். சோயா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வந்து எவ்வளோ கிரேவி இருக்கோ அந்த அளவுக்கு சோயா சேர்த்துக்குங்க. நீங்கள் அதிகமாக சோயா பொரிச்சிட்டா கூட நீங்கள் கிரேவி ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் சோயா அப்படியே நிறுத்திடுங்க, அது அப்படியே கூட சாப்பிட்லாம். பாருங்கள், ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருக்கோம். இப்போ இது கூடவே நல்லா பொடியை நறுக்குன கொத்தமல்லி நல்லா நிறையவே சேர்த்துக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்கம்மா. அவ்வளோதாம்மா, நல்ல டேஸ்டான ரொம்ப ஈஸியான சில்லி சோயா ரெடி. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.